கல்யாணத்துக்கு பிறகு ஏன் எல்லாரும் மாறுறாங்க?
மிஸ், உங்களை ரொம்ப நாளாக காணல. நீங்கள் புக் பண்ணப்போ ஆச்சரியமா இருந்துச்சு.
தெரியாதா, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். வீட்லேயும் அதிகமாக வேலை இருக்குது தானே.
வாங்க இருங்க. இன்னைக்கு என்ன பண்ணுவோம்? ஹேர் கட்டா கலர் பண்ணுவோமா?
கொஞ்சமாக ஷேப் பண்ணுவோண்ணே. அன்னைக்கு வீட்டில் விழுந்துட்டேன் தானே, அதான் இப்படி. தெரியாதா, யோசனை ஒரே இடத்துல இல்லைல்ல.
நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் பற்றி தானே. அவங்க கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு. நாங்கள் எல்லாரும் முதல்ல அவர் நல்ல மனுஷன்னு தான் நினச்சோம். ஆனால் போக போக தான் அவரோட உண்மையான முகம் தெரிய ஆரம்பிச்சுது. என்னன்னு தெரியல, ஆனால் அவளை வேலைக்கு கூட போக விட மாட்டார். அவ ஃப்ரெண்ட்ஸை கூட பார்க்க விட மாட்டார். வீட்டில இருந்து அவர் என்னென்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் செய்யணும். உங்களுக்கு தெரியுமா, கல்யாணம் முடிஞ்சதோட அவர் பேருக்கு இடத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? அத்தை மாமா உங்க பொண்ணை நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா சொத்து அவர் பேர்ல எழுதி வாங்கின உடனே மனுஷன் மாறிட்டாரு.
அது எப்படி?
நீங்க சொன்னீங்களே ஒரு வாட்டி அவளை அடிச்சதுன்னு, அவரா?
அவரே தான். ஒரு நாள் அவளை சந்திக்கும் போது அவ கையில இருக்க காயத்தை கூட மேக்கப் போட்டு தான் மறைச்சிட்டு வந்திருந்தா.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
இப்படிதான் அவட ஹஸ்பண்ட் செய்யறது தப்புன்னு அவ ஏத்துக்கொள்ள இல்லை. ஆனா கொஞ்ச நாள் போக போக அவ அப்படி இருக்க வேண்டிய ஆள் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா. அவ அவரை விட்டுட்டு போயிட்டா. முதல்ல அவர் மேல அவ போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. போலீஸும் சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனா அவ ரொம்ப வெறுத்து இருந்ததால டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டா.
டிவோர்ஸ்ன்றது ஈஸி இல்லை. அப்படி கஷ்டப்படுறதுக்கு டிவோர்ஸ் பண்ணுறது ஓகே.
ஆனால் நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா, யாருமே உங்களை நம்பலைன்னா, உங்கள் குடும்பம் கூட உங்களை நம்பலைன்னா,
அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுற அமைப்புகள் இருக்கிறாங்க தானே?
அப்படியா? யார் அது? என்னுடைய ஒரு ஃப்ரெண்டும் அப்படி ஒரு இடத்துக்கு போயிருந்தா. அவளை ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து விலக்கி பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. கேஸ் முடிஞ்சதும் அவள் பிள்ளையோட புது வீட்டுக்கும் போயிட்டா. இப்போ அவளுக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸும் இருக்குது.
நான் என்ன நினைக்கிறேன், அப்படி ஏதாச்சும் நடந்தா யாருக்காச்சும் சொல்லணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும் எங்கள்கிட்ட இருந்தும்.